கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எது நடந்தாலும் நன்மைக்கே. ஆறுதல் வார்த்தை கிடையாது. நீ கொஞ்சம் சிந்திச்சியானா அதை அப்படி ஆக்கிப்ப. அதைத்தான் நான் மாற்றி பிரச்சனை தான் வரேன்றேன். நான் வண்டி போச்சு, பிரேக் அடிச்சிச்சுன்னா டீ குடிக்க போகிறோம், அவ்வளோதான். டிரைவர் தூங்கினே இருக்கிறாருன்னா பிரச்சனை என்ன இருக்குது? நம்ம தலை என்ன அப்பப்போ தட்டி தட்டி எழுப்பின்னு இருப்போம். அதுக்கு நாலு குழந்தைகளை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணலாம், பாடுறான்லாம். இப்போ பிரச்சனையாக வரமா? வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்குது? தடையே கிடையாது. வாழ்க்கையில் ஆயிரம் தடைகளப்பா, தடைகளும் ஒவ்வொன்றும் படிகளப்பா. பிரச்சனை பிரச்சனை என்ன? பிரச்சனை தான் நல்லது. ஏன் எப்போ பார்த்தாலும் இந்த சைண்டை கூட வாழ்ந்துக்கிறோம். பிரச்சனை பண்ணால் போயிடும், இன்னொன்று பண்ணலாம். என்ன எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணுது. பிரச்சனை பிரச்சனைங்கிற எல்லா பிரச்சனையும் என்னதான்? பொண்டாட்டி ரொம்ப கோவப்பட்டா சாப்பிட முடியல பத்துன்னு என்ன பிரச்சனை கிடையாது. ஒரு நாள் பட்டினி இருந்தால் வயிறு கொஞ்சம் ஒல்லியா ஒன்றா மாற்றி யோசிச்சு, இவ்வளோ தான் விஷயம். யாருன்னா அடிச்சிட்டாங்கன்னா அவங்க பலத்தை போதிக்கிறாங்க. கொட்டுறவன் என்ன பண்ணுறான்? பலத்தை போதிக்கிறான். இவ்வளோ தான் அவன் பலம்னு திருப்பி அடிக்கலாம், என்ன பண்ணலாம்? ஓ, இவனை இவ்வளோ பெருசாக இருக்கிறான், நம்மளால 6 அடி 7 அடி பீம் பாயக்கிறான், நம்ம இவனால என்ன பண்ண முடியாது, தூரம் போய் கல்லு தடியே. விஷயம் என்ன? என்ன கற்றுக்கின, என்ன கற்றுக்கினீங்க? புரியுதுங்களா? எல்லாம் நன்மைக்கு கதையெல்லாம் சொல்லி வச்சுறாங்க. இல்லை, மந்திரி இருந்தார், பழம் கட் பண்ணினார், ராஜா அத்தாங்க போ இதுக்கு போனாங்க, காட்டுக்கு போனாங்க, ராஜா வந்து விரல் வெட்டியதுனால உடனே ராஜா அப்போ ஆஹான்னு, நீ ஏன்டா சிறையில் இருந்தால் நான் போயிருந்தா என்ன வெட்டிட்டு இருப்பானுங்கடா, அதனால தான் என்ன கூப்பிடல நானுங்க. இங்கே பிரச்சனை இப்போ அந்த காவலையிலும் கூப்பிட்டு வச்சுன்னு பண்ண மாட்டாங்களா? காலிக்கு வளம் கொடுக்க மாட்டாங்களா? நான் கேள்வி கேட்கக்கூடாது. கதை எல்லாம் நல்லதுக்கா கேட்டதுக்கா? முன்னாடி இவ்வளோ புறம்போக்கு பொறிக்கெல்லாம் எதுக்கு வந்துட்டு போய்க்கிறானுங்க? என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கரிச்சி கொட்டுறதுக்கு தான் சார் எல்லாரையுமே. ஆமாங்க, இதெல்லாம் எனக்காக தான். எனக்கே எனக்கா 50 kg யார் வளர்த்தா? கேக்கு சரி விட்டு கையை விட்டு சொல்லுனாரு தான். என்ன பண்ணலாம்? 2 முட்டையும் வச்சு போட்டாரு, சொல்ல முடியாது, நக்கிய கூட உள்ள விட்டுருப்பாரு. என்ன பிரச்சனை? கேக்கு நல்லா இருக்குதா இல்லையா? அதுதான் இப்போ பிரச்சனை. இது நக்கிட்டாரு நக்கிட்டாருன்னா என்ன அவருக்கு? கேக்கு நல்லா இருக்குது சாப்பிட்டு போவே, நக்கிட்டாருன்னா என்ன? இது அதுதான் ஒன்றும் கிடையாது. உங்கள் காது நல்லா துவச்சிட்டும் போது பாருங்க, வேற மாதிரி நாத்தடிக்குது. பண்ணிடுறீங்களா அந்த மாதிரிலாம்? ஆ, இந்த மாதிரி எங்கேயுமே என்ன இல்லை பிரச்சனை. என்ன இருக்குதா சொல்லுங்க.
நம்ம வந்து பிரச்சனை அழைக்குதுலாம், பிரச்சனை அழைக்குது, பிரச்சனை அழைக்குது, பெரிதாய் வாழ்வில் மாற்றங்கள் காண பிரச்சனை அழைக்குது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் எனக்கல்லவா வந்தது. எதுக்கு வந்தது? ஒரு பிரச்சனை வந்தா தானே நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா ஒருத்தர் வீட்லயே உட்காந்து இருப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கும் பிரச்சனை வந்தோடனே ஏந்து வரீங்க, இல்லைன்னா இருக்கு நிலைமை. நிலைமை என் பேச்சை கேட்டா நீ பிரச்சனைக்கு உள்ளாயிடணும். ஐயோ ஐயோ இவன் என்னென்னவோ பேசுறானே, உண்மையிலேயே இவன் யாரு யாரு இவன் யாரு இவன் எப்பா ஒரு பிரச்சனை பண்ணாம பேசிக்கிறேன் என்ன ஆகும்? நான் சொல்றது என்னன்னா, நீங்கெல்லாம் வந்து கடவுள் ஆத்மா ஆத்மாவா இருந்துச்சு. ஆத்மாவுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. இன்னொருத்தர் கூட பேசும்போது நீங்க கவனமா இருந்தீங்கன்னா நல்லா ஆகுது. என்ன இது ஆத்மா கீத்துமா? இது எங்க இருக்குது அது ஆத்மா? மனசு தானே அதுக்குன்னா ஆத்மா கீத்மா. அவன் ஒண்ணு சொன்ன என்ன இது? அதுல வர சோலு பேட்டர்ன் என்ன இதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்குது. அதெல்லாம் நல்ல வார்த்தைங்க. அதை விட ஒரு மோசமான வார்த்தை இல்லவே இல்லை. உலகத்துல ஏமாறணும்னா ஒரு வார்த்தை இருக்குதுங்க, கடவுள். கடவுள்னு ஒரு வார்த்தை சொன்னா ஏமாந்துருவான். கடவுள் சாட்சியா சொல்லுன்னா கம்முன்னு ஆயிடுங்க. நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சதே காரணம் யாரு? கடவுள் என்னுவான். 20 சவரம் கேட்பான், காரணம் யாரு என்னுவான். இப்ப நல்ல வார்த்தை தானே கிடையாது, நல்ல வார்த்தை தான். அது கெட்ட வார்த்தையா பயன்படுத்திக்கிறீங்க நீங்க. எதை போய் எங்கன்னா சொல்லு, கடவுள் சாட்சியா சொல்லு, கடவுள் சாட்சியா, கடவுள் சத்தியமா சொல்லு, நீ அவனை பார்த்தியா இல்லையா? கடவுளுக்கு தெரியும், நான் என்ன பண்ண முடியும்? இல்லைங்க கடவுள் சாட்சியா சொல்றேன், நீங்களே யாருன்னா பார்த்துருப்பீங்கன்னா ஒத்துப்பீங்க. நான் பார்த்ததை பத்தி நீ பேசாத. இப்ப நான் உன் பிரச்சனை தானே பேசுறேன், என்ன ஏன் பிரச்சனை பேசுற? நல்ல வார்த்தையா கடவுள் வார்த்தை? அதோட ஓத்தாவே சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். புரியுதா? ஒரு வார்த்தையை நீங்க எவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான வார்த்தைங்களாம் இருக்குது. புனிதமான வார்த்தைங்கள்லாம் சொல்லுங்க, ரொம்ப மோசமான வார்த்தைங்க. அதுக்கு தான் இந்த உலகத்துல புனிதமான ஒரு வார்த்தை இருந்ததுன்னு சொன்னா அதை விட ஒரு மோசமான வார்த்தை இல்லவே இல்லைன்ற நான். ஏன்னா ஒரு புனிதமான வார்த்தை சொல்லுங்களேன். காதல்ன்ற ஒரு புனிதமான வார்த்தை என்ன நான் பண்ணுவீங்க? சும்மா நான் உன்னை காதலிக்கிறேன்ட்டு ஏமாத்திட்டு 5 வருஷமா வாழ்ந்துட்டு விட்டு ஓடிடுறீங்க. என் சொத்து உன் கெத்து நீ இல்லை, நான் உன்னை அப்படியே காதலிக்கிறேன், அதுவும் உயிரை விட காதலிக்கிறேன், செத்துறேன். சரி, உயிரை விட காதலிக்கிறேன் தானே, அப்படியே உட்காந்துரு. இதோ அவர் கூப்பிடு, அவர் கூப்பிடு, அவர் நல்லா இருக்கிறாரு, அவர் கூப்பிடு, அவர் கூட ஒரு 2 நாள் பார்த்துட்டு வரேன் சொன்னா ஒத்திப்பியா? அப்போ என்னத்துக்கு? அப்போ காதலிக்கிற வார்த்தை நல்ல வார்த்தையா? அதோட ஓத்த ஏண்டி அது மாதிரி பார்க்குறேன்னு சொன்னா எப்படி இருக்குது?
கல்லு உள்ள கேட்டு புருஷனை வச்சுன்னு ஒருத்த ஏண்டி அவனை பாக்குறேன்னு கேட்ட எப்படி யாரு இது? இது நல்ல வார்த்தையா? கடவுள் சாட்சியா சொல்லு என்ன இது? காதலிக்கிறேன், காதலிக்கிற வார்த்தை நல்ல வார்த்தையா? என்ன பண்ணுகிறீங்க ஒரு ஒருத்தரும் ஏமாத்திக்க? நல்லவன்ற ஒரு வார்த்தை விட ஒரு மோசமான வார்த்தை இருக்குமா? அவன் அவன் நல்லவன் என்னடா பண்ணிக்கிறானுங்க? ஏன் எல்லாத்துக்கும் போய் இறக்கப்பட்டுக்கிறான் நல்லவன், ஆனா நம்ம மேல இறக்கப்பட மாட்டேன்றான். மாட்டுக்கறி சாப்பிட்றான் இவன்றான். ஒருத்தன் கமெண்ட் எழுதினாயா, பனை மரத்துக்கு கீழே இருந்தாலும் இருக்கலாமா, பறையும் கீழே இருக்கக்கூடாதான். பழமொழியாமே. இந்த மாதிரிலாம் தேடி தேடினே இது பிரச்சனையா? இது வரும். ஏன் பனை மரம் தான் ஆம்பளை பொம்பளைன்னு இருக்கும், தென்னை மரத்துக்கு என்ன பண்ண முடியாது? தென்னை இல காற்றின் இல்லை சோட்டும் தென்றது. பனை மரம் மட்டும்தான் மேகத்தை கூப்பிடும், கமான்னு மழை பெய்ய வைக்கும். எப்படி அவனுக்கு புரியும்? பனை மரத்துக்கு கீழே இருக்கிறதும் பறையும் கீழே இருக்கிறதும் ஒன்றுன்னு சொன்னால் நியாயம். லுங்கு தரும், குளிர்ச்சியாக இருக்கும், பழுத்துச்சனா பழம் தரும், சாப்பிட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கல் ஏறி குடிச்சிட்டு மார்க்கெட்டில் இருக்கலாம். நம்ம கிட்ட எந்த தப்புனா ஒருத்தன் ரைட் ஆகிடுவோம். ஏன்? மிஷின் மோசமான மிஷினு, எல்லாம் கெட்டது உள்ள விடு, வெளியே வந்தால் நல்லது வந்துடும். அசிங்கமான வார்த்தை உள்ள விடுன்ற நான் என்ன ஆகிடும்? வெளியா நல்ல வார்த்தை விடு, கெட்ட வார்த்தை ஆக்கிடுவேன் நான். தயவு செய்து நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு சிக்கி நிற்காதீங்க. வார்த்தை ஒரு விஷயமே இல்லை. உண்மை என்ன இல்லை? கண்ணும் கண்ணும் கலந்து இன்பம் கொண்டாடுதே. இல்லைங்க, கண்ணில் பீழை வருதுன்னா என்ன பண்ண முடியும்? இன்னொருத்த வர சொல்றான், கண் போன போக்கிலே கால் போகலாமா? ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, மென்டல் பீஸுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.